தொட்டில் அடிக்கிட்டு இருக்குமா?
தொட்டில் யாருக்குமா?
நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
எனக்கு.
பாப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
கலர் அடிச்சிட்டு இருக்குமா?
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கலர் அடிக்கிங்க.
ஆ.
கலர் அடிக்கிறதுக்கு இதுக்கு ஸ்கெட்ச் மாதிரி தெரியலையே, இது என்னது?
இது வாட்டர் ஃப்ளூ. இது தண்ணி ஊத்தி அடிக்கணும்.
அப்படியே அது தண்ணி ஊற்றி அடிக்கணுமோ? சரி சரி. எங்க அடித்து காட்டுங்க பார்ப்போம். ஓ, தண்ணி ஊற்றி அடித்த உடனே இப்படி ஆகுமோ? அப்படியே கலர் வந்துடும்னே.
ஆமா. ஆமா.
ஆ சரி சரி. நீங்கள் உங்கள் ஹாலிடேஸை இப்படி தான் இது என்ஜாய் பண்ணுறீங்களா அப்படின்னா?
ஆமா.
வேறு என்னெல்லாம் பண்ணுவீங்க வீட்டில் இருந்து? நீங்கள் வீட்டில் இருந்து வேறு என்னெல்லாம் பண்ணுவீங்க? ம். வேறு என்னெல்லாம் பண்ணுவீங்க நீங்கள்? வீட்டில் இருக்க போர் அடிக்கும்ல?
ஆமா.
ஆமாம், ஸ்கூலுக்கு போகும்போதுல ஸ்கூலில் படிப்பீங்க. இப்போ வீட்டில் இருக்கீங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து போர் அடிக்கும்ல?
ஆமா.
நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்க வீட்டில் இருந்து?
விளையாடுவோம்.
என்ன விளாட்டு விளாடுவீங்க?
எல்லா விளையாட்டு விளையாடுவோம்.
அதான் என்ன விளாட்டுலாம்?
நீங்க அடிங்க சார்.
ம்.
நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கலர் புக் வாங்கி வச்சுருக்கீங்க, அதை வச்சு அடிப்பீங்க. வேறு வேறு படிக்கலாம் மாட்டிங்களா? அப்புறம் மறந்துடும்ல ஸ்கூல் போகும்போச்சுல.
படிப்போம்.
ஆ, படிப்பீங்களா? என்னதெல்லாம் எழுதி பார்ப்பீங்க?
ஏபிசிடி, இக்கிஞ்சி, அ ஆ இ, 1 2 3, ஓஎன்ஜி, அடுத்து லெவல் 12.
ஆ. ம். ஆ. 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 ஆ, எல்லாம் எழுதி பார்ப்பீங்க என்ன வீட்டில் இருந்து? பரவாயில்ல, வெயில் அடிக்கிற வெயிலுக்கு வீட்டில் இருந்தே நல்லா வந்து பண்ணுறீங்க. சரி. சூப்பராக இருக்கே என்ன? இது வாட்டர் ப்ரூஃப் அப்படி தானே?
ஆமா.
ம், சரி சரி. வெயில் வந்து இப்போ ரொம்ப அடிக்கிறதுனால பிள்ளைங்கள வந்து இப்படி வீட்டில் இருந்தே அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஆக்டிவிட்டியாக நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அது பாட்டு வீட்டிலேருந்து வந்து அவங்க வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நீங்களும் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து இதே மாதிரி வந்து வாங்கி கொடுங்க. ஆ, அடிங்க.
பார்த்தீங்களா அப்படி அழகாக வந்து அடிக்குது பார்த்தீங்களா? இது வந்து வாட்டர் ப்ரூஃப் தான். இது வந்து இப்போ அடிச்சிருக்கால இது அப்படியே காஞ்சிரும். திருப்பி நம்ம வந்து திருப்பி இதே மாதிரி தண்ணி ஊற்றி திரும்பவும் அடிச்சிக்கலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அப்படியே காஞ்சி ஒயிட்டாகவே ஆயிரும். இப்போ கலர் அடிக்கி கலராக இருக்குல்ல, இப்போ வந்து அப்படியே இது வந்து அப்படியே ஒயிட் பேப்பர் மாதிரி ஆயிரும். வேறு இப்படி கலர் இருக்கும். இப்போ வந்து இது வந்து இப்படி ஆயிரும். இனிமே வந்து இதுக்கு மேலே நம்ம வந்து அடித்தோம்னா திருப்பி இதில் கலர் ஆயிரும்.
பிடிச்சிருந்துச்சுன்னா.